திருப்பாவை பாடல் எண் இருபத்தி ஒன்பது. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை நீ கேட்க வேண்டும். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயக்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக, அதாவது அணிகலன் முதலானவை, இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை நீ தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்துவிடு என்று திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாடலில் ஆண்டாள் இறைவனிடம் வேண்டுகிறாள்.